Daily Darbar நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு விஷயம் மிக மிக முக்கியமாக பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம், போராட்டமாக மாற வேண்டிய விஷயம். ஆனால் அது நடக்காமல் டீலிமிட்டேஷன், ஹிந்தி திணிப்பு, புதிய கல்விக் கொள்கை அப்படின்ட்டு பல்வேறு விஷயங்களில் நம்மளுடைய கவனம் சிதறி கொண்டிருக்கிறது. தமிழகத்தின் அடிப்படை வாழ்வாதார பிரச்சனை டிஸ்கஸ் பண்ணுவாங்களா இல்லையா மெயின் ஸ்ட்ரீம் மீடியா அப்படின்றதே கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழக முதலமைச்சர் stalin அவர்கள் நேற்று போட்ட வரைக்கும் ட்வீட் வந்து நம்ம ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோம். அதில் முக்கியமான ஒரு ட்வீட் என்ன இருந்துச்சு அப்படின்னா, டீலிமிட்டேஷன் பற்றி மாநில முதல்வர்களுக்கு, தென் மாநிலங்கள் முதல்வர்களுக்கு எல்லாருக்கும் கடிதம் எழுதியிருக்கேன். நம்ம தென் மாநிலங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்து நம்ம ஒரு ஜாயிண்ட் ஆக்ஷன் கமிட்டி ஃபார்ம் பண்ணி குறிப்பாக இந்த டீலிமிட்டேஷனை எதிர்க்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் சொல்கிற நோக்கமெல்லாம் சூப்பரான ஒரு விஷயம்தான். என்னென்னா, நாங்கள் வந்து தென் மாநிலங்கள் எல்லாருமே அந்த குடும்ப கட்டுப்பாட்டு விஷயத்தை வந்து ரொம்ப தீவிரமாக அமல்படுத்தி அதில் வெற்றியும் கண்டோம். எங்களுடைய பாப்புலேஷனை குறைச்சி நாங்கள் குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு அந்த திட்டத்தை வெற்றிகரமாக நடத்தினதுக்கு எங்களுக்கு நீங்கள் சீட்டு குறைச்சி தண்டனை கொடுப்பீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. இது ஒரு நல்ல விஷயம் தான் வச்சுக்கோங்க. பட் then மாநில முதல்வர்களுக்கு எழுதும்போது கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்களின் பெயரையும் குறிப்பிடுகிறார். அவருக்கும் கடிதம் எழுதுனன்ட்டு. அவருக்கு கடிதம் எழுதுனதெல்லாம் சூப்பர். ஆனால் எந்த மேட்டரில் கடிதம் எழுதணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை பற்றி stalin அவர்கள் மறந்துட்டாரோ என்னவோ அப்படின்னு தெரியல. காரணம், அவர் அந்த ட்வீட் போடுறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி தான் கர்நாடக சட்டசபையில் வந்து ஒரு சிறப்பான தரமான சம்பவத்தை பார்த்து விட்டுருந்தாரு சித்தராமையா அவர்கள். அவர் அந்த கர்நாடகாவோட பட்ஜெட் செஷன் நடந்துன்னு இருக்கு. அதில் சித்தராமையா அவர்கள் என்ன கூறினார்னா, மேகதாது அணை கட்டுவதற்கான ஆயத்த பணிகள் எல்லாம் ஃபுல்லாக தயாராகிடுச்சு, கிட்டத்தட்ட எல்லாமே முடிஞ்சே போச்சு, நாங்கள் பர்மிஷனுக்காக வெயிட் பண்ணுறோம், பர்மிஷன் கிடைச்ச உடனே அது கட்டுறதுக்கான வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி ஒரு பேச்சு அவர் பேசினதுக்கு அப்புறம் சில மணி நேரங்கள் கழித்து stalin அவர்கள் டீலிமிட்டேஷன் பற்றி கடிதம் எழுதுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நியாயமாக ஒரு தமிழ் இனத்துக்கு டேஞ்சராக இருக்கக்கூடிய அத்தகைய திட்டங்களில் வந்து stalin அவர்கள் அதற்காக முதலில் கடுமையான எதிர்வினை ஆற்றிருக்க வேண்டுமே தவிர டீலிமிட்டேஷன் இல்லாத ஒன்றை பிடிச்சி இன்னுமே உருட்டி நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு தெரியல. தமிழக பாஜக மாநில பொருளாளர் எஸ்ஆர் சேகர் அவர்கள் இதற்கு ஒரு சூப்பரான விளக்கத்தை வந்து கேட்டிருக்காரு. அதாவது நீங்கள் இந்த மாதிரி திசை திருப்புறதெல்லாம், இந்த பூச்சாண்டி காட்டுறது, டீலிமிட்டேஷன் சொல்கிறது, புதிய கல்விக் கொள்கைன்னு சொல்கிறது, இந்த மாதிரி சம்மந்தமே இல்லாத விஷயங்களெல்லாம் நீங்கள் டைவர்ட் பண்ணும்போது பின்னாடி ஒரு தமிழ் இனத்துக்கான துரோகமே இருக்குதோ அப்படின்ற சந்தேகம் எழுதுன்ற மாதிரி கடுமையான வார்த்தைகளை பிரயோகிச்சிருக்கிறாரு. அவர் சொல்கிறது ஒன்றே ஒன்று தான், நீங்கள் பாட்டுக்கு ஒரு விஷயத்தில் டைவர்ட் ஆகி நிற்கீங்க, இல்லாத ஒரு பூச்சாண்டியை காட்டி காட்டி பயன்படுத்தி நிற்கீங்க, ஆனால் வந்து இருக்கிற நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிற பூச்சாண்டியை நம்ம பார்க்கலையே அப்படின்ற ஆதங்கம் தான் எல்லாருக்கும் இருக்கிறது. குறிப்பாக stalin அவர்கள் செஞ்ச ஒரு பழைய விஷயத்தை வந்து எஸ்ஆர் சேகர் அவர்கள் நினைவு கூர்ந்திருக்கிறார். அதாவது போன பாராளுமன்ற தேர்தலின் போது இந்த ஐஎன்டிஏ கூட்டணி அப்படின்னு ஒன்று ஃபார்ம் ஆச்சு. அந்த கூட்டணிக்காக பேச்சுவார்த்தையின் போது stalin அவர்கள் புறப்பட்டு செல்கிறார். அப்போ வந்து ப்ரெஸ்ஸில் அவங்கள மீடியா வந்து கொஷின் கேட்குறாங்க. முக்கியமாக கேட்கும்போது ஒரு கொஷின் என்னென்னா, DK Sivakumar அவர்கள் கர்நாடக மாநிலத்தின் துணை முதல்வராக இருக்கக்கூடிய, அந்த மாநிலத்தின் நீர்வளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய DK Sivakumar அவர்களை நீங்கள் நேருக்கு நேர் சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறது. இந்த விஷயத்தில் காவேரி பிரச்சனை, மேகதாது அணை போன்ற விஷயங்களை பற்றி நீங்கள் பேச போகிறீர்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. அதுக்கு வந்து கொஞ்சம் கூட சலனமே இல்லாமல் stalin அவர்கள் கூறிய பதில் அனைவரையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. என்ன சொன்னார் அப்படின்னா, அது ஒரு பிரச்சனை இருக்குது, காவேரி பிரச்சனை அப்படின்றது இருக்குது. ஆனால் இப்போ நம்ம போகிறது வந்து பாஜகவை வீழ்த்துவதற்காக, INDIA கூட்டணி ஃபார்ம் பண்ணுறதுக்காக, அது தொடர்பான பேச்சுவார்த்தைக்காக நம்ம போகிறோம். அதனால் இந்த நேரத்தில் நாங்கள் காவேரி பற்றி டிஸ்கஸ் பண்ண மாட்டோம் அப்படின்ற ரீதியில் கருத்து சொல்லியிருந்தார். இதை தான் SR Sekar அவர்களும் குறிப்பிட்டு கேள்வி கணைகளை தொடுத்திருக்கிறார். அதாவது திமுகவுக்கு சீட்டு பேரம் தான் முக்கியமா அப்படின்ற மாதிரி, அதாவது காவிரி பிரச்சனையை விட சீட்டு பேரம், தொகுதி பங்கீடு இதெல்லாம் தான் திமுகவுக்கு முக்கியமாக போய்விட்டதா அப்படின்ற கேள்வி எழுப்பியிருக்காரு. நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் நினைவு இருக்கும். ஈழத்தில் இறுதிக்கட்ட போர் நடந்து கொண்டிருக்கும் போது தமிழர்கள் கொத்து கொத்தாக இறந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கருணாநிதி அவர்கள் டெல்லியில் முகாமிட்டு தன்னுடைய மகனுக்கு அமைச்சர் பதவி கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற டிஸ்கஷனில் இருந்தாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு எல்லாருக்குமே தெரியும். அப்போவும் தமிழ் இனத்துக்கே ஒரு மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு இருந்த சமயத்தில் கருணாநிதி அவர்கள் அமைச்சரவை பேரத்தில் இருந்தார். அண்ட் இந்த மாதிரி தமிழ் இனத்துக்கு, தமிழ் விவசாயிகளுக்கு, தமிழ் மக்களுக்கு ஒரு ஆபத்தான ஒரு திட்டம் வரும்பொழுது stalin அவர்கள் சீட்டு பேரத்திற்காக டெல்லி சென்றார் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு கடுமையாக எழுந்து கொண்டிருக்கிறது. stalin அவர்கள் இதற்காக நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றது அவசியம். இதே நேரத்தில் stalin அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் பட்சத்தில் என்னென்ன மாதிரி போராட்டமெல்லாம் பண்ணியிருப்பார். ஐயோ அதிமுக வந்து மேகதாது அணையை கட்டியே கொடுத்துருச்சு அப்படின்ற அளவுக்கு அவர் பில்டப் போட்டிருப்பார். ஆனால் இப்போ வரைக்கும் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இந்த நேரம் வரைக்கும் நம்ம stalin அவர்களுடைய ட்விட்டர் கணக்கை பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் இப்பொழுது வரை அந்த மேகதாது அணை தொடர்பாக எதுவுமே போடலை. குறிப்பாக பக்கத்து மாநில முதல்வர்களுக்கு கடிதம் எழுதும் போது கூட மேகதாது அப்படின்ற ஒரு வார்த்தை இல்லாதது நம்மளுக்கெல்லாம் அதிர்ச்சியாக தான் இருந்தது. ஒரு விஷயத்தை மக்களுக்கு நினைவு கூற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறேன். அதே INDIA கூட்டணி அலையன்ஸ்க்காக stalin போன அதே மீட்டிங்கில் கெஜ்ரிவாலும் கலந்து கொண்டிருந்தார். அப்போ வந்து டெல்லியை பொறுத்த வரைக்கும் ஒரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருந்தது. டெல்லி ஆர்டினன்ஸ் அப்படின்றது வந்து மத்திய அரசு பாஸ் பண்ணியிருந்துச்சு. அதில் டெல்லியோடைய ஸ்டேட் அசம்பிளிக்கு வந்து பவர்ஸை குறைக்கிற மாதிரி சில ஷரத்துகள் இருந்தது. அதை எதிர்க்க வேண்டும் அப்படின்ட்டு கெஜ்ரிவால் குரல் கொடுத்து கொண்டிருந்தார். காங்கிரஸ் அமைதி காத்தது. ஏன்னா நாமளும் ஒரு தேசிய பார்ட்டி தான், நாளை பின்ன நம்மளும் டெல்லிக்கு ஆட்சிக்கு அதிகாரத்தில் வரும்பொழுது இந்த ஆர்டினன்ஸ் நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாகத்தான் இருக்கும், அதனால் அமைதி காப்போம் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் இருந்தது. ஆனால் வெறும் டெல்லியின் 7 ஏ 7 தொகுதிகளில் கூட்டணி வைப்பதற்காக கெஜ்ரிவால் கடுமையான அழுத்தத்தை காங்கிரசிடம் கொடுத்தார். அந்த மீட்டிங்கில் அவர் சொன்ன ஒரே வார்த்தை தான், இந்த சட்ட மசோதாவை காங்கிரஸ் எதிர்த்தால் மட்டும்தான் 7 தொகுதிகளில் நான் கூட்டணி வைப்பேன், இல்லைன்னா நான் இந்த INDIA alliance வந்து வெளியில் போகிறேன் அப்படின்னு மாதிரி கடுமையான எச்சரிக்கை விடுத்தார். இந்த எச்சரிக்கைக்கு காங்கிரஸ் பணிந்தது அப்படின்றது தான் முக்கியம். ஒரு 7 ஏ 7 தொகுதிக்காக கெஜ்ரிவால் அவர்கள் மிரட்டல் விடுக்கும்பொழுது காங்கிரஸை பயப்படுத்தி பயமுறுத்தி அந்த காங்கிரஸை பணிய வைத்தது தான் கெஜ்ரிவாலின் சாமர்த்தியத்தனமாக பார்க்கப்படுகிறது. அந்த ஆர்டினன்ஸை அவர் எதிர்த்தது கரெக்டாக தப்பா அப்படின்றது வேறு விஷயம்தான். ஆனால் வெறும் 7 தொகுதிகளில் கூட்டணி வைப்பதற்காக தேசிய கட்சியிடம் சண்டை போட்டு தன்னுடைய மாநில உரிமை அப்படின்னு நினைக்கிற ஒரு விஷயத்துக்காக அவர் போராடினது தான் நம்ம பார்க்கணும். ஆனால் அதே மீட்டிங்கில் stalin அவர்கள் மாநில உரிமையெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், இது பாஜகவை தோற்கடிப்பதற்காக வியூகம் அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக போனது உண்மையிலே ஏற்றுக்கொள்ளும் வகையில் இல்லை. அந்த 7 தொகுதிகளில் ஆம் ஆத்மி வந்து காங்கிரஸோட கூட்டணி வைத்தும் தோற்றுவிட்டது அப்படின்றது வேற கதையாக இருந்தாலும் அந்த இடத்தில் தன்னுடைய மாநிலத்துக்காக கெஜ்ரிவால் குரல் கொடுத்ததை யாரும் மறந்துவிடக்கூடாது. ஆனால் stalin அவர்கள் 7 தொகுதி இல்லை, இங்கே 40 தொகுதி இருக்குது புதுச்சேரியை சேர்த்து. அந்த 40 தொகுதிகளுக்காகவும் தைரியமாக களமாடி இருக்கலாம். இப்போ கூட stalin அவர்களுக்கு ஒன்றும் கெட்டு போய் விட முடியவில்லை. Siddharamaiah அவர்களிடம் பேசுவதற்கு தயக்கமாக இருக்கலாம், DK Sivakumar பேசுவதற்கு தயக்கமாக இருக்கலாம். ஆனால் stalin நினைத்தால் நேரடியாக மத்திய அரசுக்கும் அழுத்தம் கொடுக்க முடியும், இல்லை என்றால் காங்கிரசின் தலைமைக்கும் அழுத்தம் கொடுக்க முடியும். சோனியா காந்தி, ராகுல் காந்தி, மல்லிகார்ஜுன கார்கே போன்ற அனைத்து தலைவர்களிடமும் நேரடியாக நினைத்த நேரத்தில் பேசக்கூடிய வல்லமை கொண்டவர் தான் stalin அவர்கள். குறிப்பாக காங்கிரஸ்காரர்களே ராகுல் காந்தியை பிரதமர் வேட்பாளராக முன்மொழியாத போது ராகுல் காந்தி தான் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர் அப்படின்ட்டு இந்தியாவிலேயே முதல் ஆளாக முன்மொழிந்தவர் தான் stalin அவர்கள். 2019 வந்து பண்ணார். உண்மையிலே stalin உக்கும் ராகுல் காந்திக்குமான பாண்ட் அப்படின்றது நல்லாவே இருக்குது. இந்த ஒரு உறவை பயன்படுத்தி கண்டிப்பாக கர்நாடக அரசுக்கு நெருக்கடி கொடுக்க வேண்டும் stalin அவர்கள் அப்படின்றத நம்முடைய கோரிக்கை. அதை விட்டுட்டு தேவையில்லாமல் இல்லாத ஒரு ஹிந்தி திணிப்பும் இல்லாத ஒரு மும்மொழி கொள்கையும் இல்லாத ஒரு டீலிமிட்டேஷனும் எடுத்து போராடுறது அப்படின்றது சுத்த டைம் வேஸ்ட்டாக தான் இருக்குது. பல உடன்பிறப்புகள் சோசியல் மீடியாவில் களமாடுறதை பார்க்க முடியுது. தைரியம் இருந்தால் பாஜக வந்து 2026 மும்மொழி கொள்கையை மையப்படுத்தி தேர்தலை சந்திக்கட்டும். 2026 வரப்போகிற மேண்டேட் வந்து மும்மொழி கொள்கைக்கான மேண்டேட்டாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி பேசுகிறாங்க. ரொம்ப நல்லா இருக்குதுப்பா அவங்க அக்கறை அப்படின்னு தான் நம்மளுக்கு தோணுது. காரணம், ஒரு மொழி அரசியல் உணர்ச்சி வசப்பட்ட அரசியலாக நடக்கும்போது நம்மளுக்கு வெற்றி கிடைச்சிரும் அப்படின்ட்டு திமுக நினைக்கிறாங்க. அது உண்மையாகவும் இருக்கலாம், பொய்யாகவும் இருக்கலாம். ஆனால் 2026ஆம் ஆண்டு எலெக்ஷன் அப்படின்றது வெறும் மும்மொழி கொள்கை என்ற ஒற்றை விஷயத்தை மையப்படுத்தி நடக்கக்கூடாது. தமிழர்கள் நலன், தமிழர்கள் உரிமை, தமிழர்கள் வாழ்வுரிமை, குறிப்பாக விலைவாசி, electricity bill, சொத்து வரி, கொடுத்த வாக்குறுதிகள், தமிழகத்தின் கடன், இந்த மாதிரி பல விஷயங்களை அடிப்படையாக கொண்டுதான் அந்த தேர்தல் நடக்க வேண்டுமே தவிர திமுகவினர் கூறுவது போல ஒரே ஒரு விஷயத்தை கொண்டு நடந்தால் அது தமிழ் இனத்திற்கே ஆபத்தாக தான் முடியும். இனியும் முதல்வர் அமைதி காக்காமல் தமிழகத்தின் உரிமை பிரச்சனையான இந்த காவேரி பிரச்சனையை கடுமையான கண்டனங்களோடு எதிர்க்க வேண்டும் அப்படின்றத நம்மளுடைய கோரிக்கையாக இருக்கிறது. உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.